அமெரிக்காவில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களிடம் உரையாட 2 நாள் பயணமாக எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi America செல்ல உள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பவன் கேரா, அமெரிக்காவின் ரோட் ஐஸ்லாண்ட் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் உரையாட ஏப்ரல் 21, 22 ஆகிய தேதிகளில் காங்கிரசின் முன்னாள் தலைவர் ராகுல் அமெரிக்கா செல்ல உள்ளார். அவரின் 2 நாள் அமெரிக்க பயணத்தின் போது இந்திய வெளிநாட்டு காங்கிரசின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார் என்று தெரிவித்தார். முன்னதாக அமெரிக்காவின் வர்ஜீனியாவில் இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் நடத்திய நிகழ்ச்சியில் பேசிய Rahul Gandhi, வரும் காலங்களில் இந்தியாவில் வாழும் சீக்கியர்களால் தங்கள் மத நம்பிக்கையை சுதந்திரமாக பின்பற்ற அனுமதிக்கப்படாமல் போகலாம் என்று தெரிவித்திருந்தது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.